குண்டு மாங்காய் வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி பாறை மீன் குழம்பு பண்ணுறோம். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம் போட்டு லோ ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பாதி வதங்கினதும் தேங்காய் பூ தேங்காய் திருவுன தேங்காயும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள் அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சூடானதும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கிலோ பாறை மீன் வாங்கியிருக்கேங்க. அதை உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு கடுகு, வெந்தயம் போட்டுட்டு ரெண்டும் பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி, கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் வந்து புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச சாந்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ. அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதி வந்துட்ட அப்புறம் பச்சை ஸ்மெல் போயிட்ட அப்புறம் மீனை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க அந்த குழம்புல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷங்க, பத்து நிமிஷம் ஆச்சுன்னா சரியாக போகுங்க. அதுக்கப்புறம் மீனும் நல்லா வெந்துடும். ஏன்னா கொல கொலன்னு போகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் குழம்பு ரெடிங்க. இதை வந்து களிக்கு வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும் களிக்கு. மீன் குழம்புனா உங்களுக்கே தெரியும், நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் வந்து பாறை மீன் குழம்பு வைக்க தெரியாதோ இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.